அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது அனுதினமும் பகவன் நாமாவை ஜபிப்போம். ஏனெனில் காலன் வரும்பொழுது நம்மால் பகவன் நாமாவை கூற முடியுமோ முடியாதோ. ஆகவே இப்போதிலிருந்தே தினமும் பகவன் நாமாவை சொல்லி வைப்போம் என்கிறது இந்த ஸ்லோகம். பாருங்கள், அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். க்ரு'ஷ்ண த்வதீயபத பங்கஜ பஞ்ஜராந்தம் அத்யைவ மே விஶது மானஸராஜஹம்சः ப்ராணப்ரயாணஸமயே கபவாதபித்தௌ கண்டாவரோதனவிதௌ ஸ்மரணம் குதஸ்தே। க்ரு'ஷ்ண த்வதீய பதபங்கஜ பஞ்ஜராந்தம் அத்யைவ மே விஶது மானஸராஜஹம்சः ப்ராணப்ரயாணஸமயே கபவாதபித்தௌ கண்டாவரோதனவிதௌ ஸ்மரணம் குதஸ்தே। க்ரு'ஷ்ண த்வதீயபத பங்கஜ பஞ்ஜராந்தம் அத்யைவ மே விஶது மானஸராஜஹம்சः ப்ராணப்ரயாணஸமயே கபவாதபித்தௌ கண்டாவரோதனவிதௌ ஸ்மரணம் குதஸ்தே। இதன் பொருள், ஹே பகவன் கிருஷ்ண, வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று தோஷங்களின் காரணமாக உடலை விட்டு உயிர் சக்தியானது வெளியேறும் போது தொண்டை அடைத்த நிலையில் உங்களை எப்படி நினைவு கொள்வது சாத்தியமாகும்? எனவே ராஜஹம்சத்தை பிரதிநிதிப்படுத்தும் இந்த மனம் இப்போதே உங்கள் மதிப்பிற்குரிய தாமரை பாதங்களுடன் இணையட்டும் என்கிறது இந்த செய்யுள். அதனால்தான் ஆழ்வாரும் அப்போதைக்கிப்போதே உன் நாமத்தை சொல்லி வைத்தேன் என்கிறார். எனவே சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பகவன் நாமத்தை கூறிக்கொண்டே இருங்கள். இந்த சுபாஷிதம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.